யானும் கரிமுகத்தானும் கனலும் முக்கண் மூர்த்தியும் மோடியும் வெப்பும் முதுகிட்டு
மூவுலகம் பூத்தவனே என்று போற்றிட வாணன் பிழை பொறுத்த தீர்த்தனையேத்தும் இராமானுசனெந்தன் சேம வைப்பே.
வைப்பாயவான் பொருளென்று நல்லன்பர் மனத்தகத்தே எப்போதும் வைக்குமிராமானுஷனை.
இருநிலத்தில் ஒப்பாரிலாத உருவினையேன் வஞ்ச நெஞ்சில் வைத்து முப்போதும் வாழ்த்துவன் என்னாம் இது அவன் மொய் புகழ்க்கே.
மொய்த்த வின்றி வினையால் பல்லுடல் தொறும் மூத்து அதனால் எய்த்தொழிந்தேன் முணநாள்களெல்லாம்.
இன்று கண்டுயர்ந்தேன் பொய்த்தவம் போற்றும் புலைச் சமயங்கள் நிலத்தவிய கைத்தமென் ஞானத்து ராமானுசன் என்னும் கார் தன்னையே.
காரே கருணையிராமானுஷா இக்கடலிடத்தில் ஆரே அறிபவர் நின் அருளின் தன்மை.
அல்லலுக்கு நேரே உறைவிடம் நான் வந்து நீ என்னை உய்த்தபின் உன் சீரே உயிர்க்குயிராய் அடியேற்கின்று தித்திக்குமே.
திக்குற்ற கீர்த்தியிராமானுஷனை என் செய்வினையாம் மெய்க்குற்றம் நீக்கி விளங்கிய மேகத்தை.
மேவும் நல்லோர் எக்குற்றவாளர் எதுபிறப்பேதியல்வாக நின்றோர் அக்குற்றமப்பிறப்பு அவ்வியல்வே நம்மையாட்கொள்ளுமே.
கொள்ளக் குறைவற்றிலங்கி கொழுந்து விட்டோங்கிற உன் வள்ளல் தனத்தினால் வல்வினையேல் மனம் நீ புகுந்தாய்.
வெள்ளைச் சுடர்விடுமுன் பெருமேன்மை கிழிக்கிதென்று தள்ளுற்றிரங்கும் இராமானுஷா என் தனி நெஞ்சமே.
நெஞ்சில் கரை கொண்ட கஞ்சனைக் காய்ந்த நிமலன் நங்கள் பஞ்சித்திருபடி பின்ன தன் காதலன்.
பாதம் நண்ணா வஞ்சற்கரிய இராமானுசன் புகழன்றி என்பாய் கொஞ்சிப் பரவகில்லாது என்ன வாழ்வின்று கூடியது.
கூட்டும் விதி என்று கூடுங்கலோ தென் குருகைப் பிரான் பாட்டென்னும் வேதப் பசுந்தமிழ் தன்னை.
தன்பத்தி என்னும் வீட்டின்கண் வைத்த இராமானுசன் புகழ்மெய்யுணர்ந்தோர் ஈட்டங்கள் தன்னை என் நாட்டங்கள் கண்டின்பமெய்திடவே.
இன்பந்தரு பெருவீடு வந்தெய்திலன் என் இறந்த துன்பந்தரு நிரயம் பல சூழிலன்.
தொல்லுலகில் மண் பல்லுயிர்கட்கிறைவன் மாயனென மொழிந்த அன்பனனகன் இராமானுசனென்னையாண்டனனே.
ஆண்டுகள் நாள் திங்களாய் நிகழ் காலமெல்லாம் மனமே ஈண்டு பல்யோனிகள் தோறுழல்வோம்.
இன்றோரெண்ணென்றியே காண்தகு தோழன்னல் தென்னத்தியூரர் கழலினை கீழ் பூண்டவன் பாளன் இராமானுசனைப் பொருந்தினமே.
ஆண்டுகள் நாள் திங்களாய் நிகழ் காலமெல்லாம் மனமே ஈண்டு பல்யோனிகள் தோறுழல்வோம்.
இன்றோரெண்ணின்றியே காண்தகு தோழன்னல் தென்னத்தியூரர் கழலினை கீழ் பூண்டவன் பாளன் இராமானுசனைப் பொருந்தினமே.
பொருந்திய தேசும் பொறையும் திரளும் புகழும் நல்ல திருந்திய ஞானமும் செல்வமும் சேரும்.
செருகலியால் வருந்திய ஞாலத்தை வன்மையினால் வந்தெடுத்தளித்த வருந்தவன் எங்களிராமானுசனை அடைபவர்க்கே.
அடையார் கமலத்து அலர் மகள் கேள்வன் கையாழி என்னும் படையோடு நாந்தகமும் படர் தண்டும்.
ஒன் சார்ங்க வில்லும் புடையார் புரிசங்கமும் இந்த பூதலங்காப்பதற்கென்றிடையே இராமானுச முனியாயின இந்நிலத்தே.
நிலத்தைச் செருத்துன்னும் நீசக்கலியை நினைப்பரிய பலத்தைச் செருத்தும் பிறங்கியதில்லை.
என் பெய்வினை தென் புலத்தில் பொறித்தவ புத்தகச் சும்மை பொறுக்கிய பின் நலத்தைப் பொறுத்தது இராமானுசன் தன்னயப் புகழே.
நயவேன் ஒரு தெய்வம் நானிலத்தே சில மானிடத்தைப் புயலேயென கவி போற்றி செய்யேன்.
பொன்னரங்கமென்னில் மயலே பெருகுமிராமானுசன் மன்னுமா மலர்த்தாளையரேன் அருவின என்ன எவ்வாறு இன்றடற்பதுவே.
அடல் கொண்ட நேமியன் ஆருயிர் நாதன் அன்றாரணச் சொற்கடல் கொண்ட ஒன் பொருள் கண்டளிப்ப.
பின்னும் காசினியோரிடரின் கண் வீழ்ந்திடத்தானும் அவ்வொன் பொருள் கொண்டு அவர் பின் படருங்குணன் எம்மிராமானுசன் தன் படி இதுவே.
படிகொண்ட கீர்த்தி இராமாயணமென்னும் பத்தி வெள்ளம் குடிகொண்ட கோயில் இராமானுஷன் குணங்கூறும்.
அன்பர்க்கடிகொண்ட மாமலர்த்தாள் கலந்துள்ளங்கனியும் நல்லோர் அடி கண்டு கொண்டுகந்து என்னையும் ஆளவர்க்காக்கினரே.
ஆக்கி அடிம நிலைப்பித்தனை என்ன இன்று அவமே போக்கிப் புறத்திட்டதென் பொருளா முன்பு.
புண்ணியர்தம் வாக்கில் பிரியாயிராமானுஷா நின்னருளின் வண்ணம் நோக்கில் தெரிவரிதால் உரையாய் இந்த நுண்பொருளே.
பொருளும் புதல்வரும் பூமியும் பூங்குழலாருமென்றே மருள் கொண்டிழைக்கும் நமக்கு நெஞ்சே.
மற்றுளார் தரமோ இருள் கொண்டவென் துயர் மாற்றித் தண்ணீரில் பெரும் புகழே தெருளும் தெருள் தந்து இராமானுசன் செய்யும் சேமங்களே.
சேமனல் வீடும் பொருளும் தருமமும் சீரியனற் காமமும் என்றிவை நான்கென்பர்.
நான்கினினும் கண்ணனுக்கே ஆமது காமம் அறம்பொருள் வீடிதற்கென்றுரைத்தான் வாமனன் சீலன் இராமானுசன் இந்த மண்மிசையே.
மன்மிஷயோனிகள் தோறும் பிறந்து எங்கள் மாதவனே கண்ணுற நிற்கிலும் காணகில்லா.
உலகோர்களெல்லாம் அண்ணலி ராமானுசன் வந்து தோன்றிய அப்பொழுதே நன்னரு ஞானம் தலை கொண்டு நாரணர்க்காயினரே.
ஆயிழையார் கொங்க தங்கும் அக்காதலற்றழுந்தி மாயுமென்னாவியை வந்தெடுத்தானின்று.
மாமலராள் நாயகனெல்லா உயிர்கட்கும் நாதன் அரங்கனென்னும் தூயவன் தீதிலி ராமானுசன் தொல்லருள் சுரந்தே.
சுரக்கும் திருவும் புணர்வும் சொலப்புகில் வாயமுதம் பறக்கும் இருவினை பற்றறவோடும்.
படியிலுள்ளீர் உரைக்கின்றனன் உமக்கு யானறம் சீரு முருகலியை துறக்கும் பெருமை இராமானுசன் என்று சொல்லுமினே.
சொல்லாறு தமிழொரு மூன்றும் சுருதிகள் நான்கும் எல்லையில்லா அறநெறியாவும் தெரிந்தவன்.
எண்ணரும் சீர் நல்லார் பரவுமிராமானுசன் திருநாமம் நம்பிக் கல்லாரகலிடத்தோர் எது பேரென்று காமிப்பரே.
பேரொன்றுமற்றில்லை நின் சரணன்றி அப்பேரளித்ததற்காரொன்றுமில்லை மற்றச்சரணன்றி.
என்றிப் பொருளை தேரும் அவர்க்கு மெனக்கு முனை தந்த செம்ம சொல்லால் கூறும் பரமன்று இராமானுஷா மெய்மை கூறிடிலே.
கூறும் சமயங்களாறும் குலைய குவலயத்தே மாறன் பணித்த மறையுணர்ந்தோனை.
மதியிலியேன் தேரும்படி என் மனம் புகுந்தானை திசையனைத்துமேறும் குணனை இராமானுசனை இறைஞ்சினமே.
இறைஞ்சப்படும் பரன் ஈசனரங்கனென்று இவ்வுலகத்தரம் செப்பும் அண்ணலிராமானுஷன்.
என் அருவினையின் திரஞ்செற்றிரவும் பகலும் விடாதெந்தன் சிந்தையுள்ளே நிறைந்தொப்பரவிருந்தான் எனக்காரும் நிகரில்லையே.
நிகரின்றி நின்ற என் நீசதைக்கு நின் அருளன்றி நின் கணன்றிப் புகழொன்றுமில்லை அருட்கும் அகுதே புகழ்.
உண்மையிலோர் பகரும் பெருமையிராமானுஷா இனி நாம் பழுதே அகலும் பொருளென் பயனிருபோ முக்குமான பின்னே.
ஆனது செம்மையற நெறி பொய்மையரு சமயம் போனது பொன்றி இறந்தது வெங்கலி.
பூங்கமலத்தேனதிபாய் வயல் தென்னரங்கன் கழல் சென்னி வைத்து தானதில் மன்னும் இராமானுஷனித்தல துதித்தே.